நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை தாய் திரு அவை புனித யாக்கோபு திருத்தூதருடைய விழாவை சிறப்பித்து மகிழ்கிற இந்த சிறப்பான வேளையில் ஆண்டவருடைய பிள்ளைகள் திருத்தூதர்களுக்குரிய மனநிலையோடு இரத்தம் சிந்தி கடவுளுக்கு சான்று பகருகிற ஆற்றலோடு விளங்க ஆண்டவர் உதவி செய்ய மன்றாடி நாம் ஜெபிக்கிறோம்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
இன்றைய திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு நமக்கு உரைக்கிற வார்த்தைகள்: கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். நம்முடைய வாழ்வில் எத்தனையோ காரியங்களை கண்ணீரோடு விதைத்தோம். ஆனால் ஆண்டவர் அக்களிப்போடு அறுவடை செய்ய வைத்தார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறோம்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
சீயோனினுடைய அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல் இருந்தோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடவுள் அப்படியாகவே காரியங்களை செய்திருக்கிறார். நமது முகத்தில் மகிழ்ச்சியை அவர் வைத்திருக்கிறார். நாவில் களி பாரவாரம் எழ அவரே உதவி செய்தார். ஆகவே அந்த தெய்வம் நம் வாழ்க்கையிலும் நல்லது செய்கிறார் என்கிற உணர்வோடு பாடி துதிக்கிறோம்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கடவுள் மாபெரும் செயல் புரிந்தார், பிற இனத்தார் தங்களுக்குள் இவ்வாறு பேசிக்கொண்டனர் என்ற வார்த்தைகள். பிறர் காணும்படியாக அதிசயத்தை செய்வேன் என்றவர் அதே விதமாக நம்மை ஆளுகை செய்து அவருடைய கிருபைகளால் நிறைத்து வழி நடத்துகிறார். ஆகவே நாமும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிற வல்லமையான அடையாளமாக இருக்கிறது. தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல் எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும் என்ற ஜெபம். பல்வேறு நிலைகளில் நாமும் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இறைவன்தாமே நமது அடிமைத்தனத்தை மாற்றும்படியாக ஆண்டவரை நோக்கி நாம் பாடி ஜெபிக்கிறோம்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள்.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நேரத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த அதிகாலை வேளையில் எங்களை எல்லாம் பெயர் சொல்லி அழைத்து கண்ணீரோடு விதைக்கிற போது அதற்கு பலன் உண்டு என்பதை எங்களுக்கு வெளிப்படுத்தினீர். நீர் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்தும் இந்த வேளையிலே முத திருமுன் மண்டியிட்டு கிடக்கிற பிள்ளைகள், துன்பப்படுகிற துயரப்பட்டு கிடக்கிற எல்லா கஷ்டங்களும் அவருடைய பாரங்களும் இதோ இந்த நேரம் விடுவிக்கப்படுவதாக. அவர்களுடைய இரக்கத்திலே கடந்து செல்கிற ஆற்றலாக, உடைய இரக்கத்தை சுவைத்து மகிழ்கிற ஆற்றலாக, கண்ணீரோடு விதைக்கிற பொழுது அவர்கள் பெருமகிழ்வோடு அறுவடை செய்வார்கள் என்கிற வார்த்தையை நாங்கள் அனைவரும் எங்கள் வாழ்வில் கண்டுணர கிருபை செய்யும். உடைய பரிசுத்த கரத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.